ஓபிஎஸ்,டிடிவி தினகரன் இருவரையும் சந்தித்து சமரசம் பேச தயார் என நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசுகையில், ஒரு காலத்தில் டிடிவி தினகரன் சார், அமித்ஷா யார் முதலமைச்சர் என்று சொல்கிறார்களோ அவர்களுக்காக பணியாற்ற தயார் என்று கூறினார்கள். இப்படியான சூழலில் இன்னும் தேர்தலுக்கு 7 மாதங்கள் உள்ளது. சில காலகட்டங்களில் சில அரசியல் மாற்றங்கள் வந்திருக்கலாம். சில மன வருத்தங்கள் கூட ஏற்பட்டிருக்கலாம். அதனை எங்களின் அகில இந்திய தலைமையுடன் பேசி தீர்த்திருக்கலாம். இல்லை என்றாலும் பரவாயில்லை. இன்னும் காலம் இருக்கிறது. எங்களின் நோக்கமும் டிடிவி தினகரன் சாரின் நோக்கமும் ஒன்றுதான். திமுகவை ஆட்சியில் இருந்து அகற்ற வேண்டும் என்பதுதான் அது. மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது. ஒருமித்த கருத்துக்களுடன் ஒன்றாக சேர்ந்தால் நமது லட்சியங்கள் நிறைவேறும். இதனை தவிர்த்து சூழ்நிலை காரணமாக வெளியேறிவிட்டால் நான் பொறுப்பாக முடியாது. நான் மாநில தலைவர் பொறுப்புக்கு வந்து 4 மாதங்கள் மட்டுமே ஆகிறது. பாஜகவை பலப்படுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டு வருகிறேன். எனக்கு அதிமுக என்று வரும்போது அனைவரும் நண்பர்கள்தான். அதனால் என்டிஏவில் இருந்து யாரும் வெளியேறுவதற்கு நான் காரணம் கிடையாது. டிடிவி தினகரன் சார், ஓபிஎஸ் இருவரும் வேறு வேறு கட்சியைச் சேர்ந்தவர்கள். இருவருமே எங்களுடன் கூட்டணியில் இருப்பார்கள் என்று தொடர்ந்து சொல்லி வந்திருக்கிறேன். இப்போதும் சொல்கிறேன். டிடிவி தினகரன் சாரை சென்று பார்த்து பேச வேண்டும் என்றாலும் தயார். ஓபிஎஸ்ஐ சென்று பார்க்க வேண்டுமென்றாலும் தயார் என்று தெரிவித்துள்ளார்.